சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அவர்கள் சற்று முன்னர் மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக வைத்தியர் Archuna ramanathan மீது ஏழு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சென்ற அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலை பணியாளர்களை தள்ளி வீழ்த்திவிட்டு குழப்பத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக மன்னார் பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் மன்னார் போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். விசாரணைகளுக்கு பின்னர் வைத்தியர் அர்ச்சுனா அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
මම ඩොක්ටර් අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො පොඩ්ඩක්.
මම ඔයාට ආන්සර් කරන්න ඕනේ.
නෑ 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 ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො. දැන් මොකක් හරි කතා කරන්නේ.
ආන්සර් කරන්නේ අපි අපි ඉන්නවා මන්නාරම.
හරි, ඔයාගේ නම කියන්නකො ඔබතුමාගේ. ඔයා මාව තර්ජනය කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්නකො. නම කියන්න. දැන් මිනිස්සු අසූපන්දාහක් බලනවා.
මම ඩොක්ටර් යෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද?
මේ හොස්පිටල් එක.
ඔම එම්මෝ කෙනෙක්ද?
ඉන්න කියන්න ඕනේ නෑ.
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
අපි දන්නවා කවුද කියලා මම.
හරි, ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம. ஆ? வீடியோ எடுக்காங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ஆஹா, யோகேஸ்வரன் சொல்லுங்க.
நான் அவருக்கு சார்பா இங்க வரையில.
மே
தம்பி, நீங்க வீடியோ எடுக்க இயலாது. நீங்க வீடியோ எடுக்கலாம். நீங்க வாரது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்க
ஏ ஏ ஏ இங்க வாங்க, இங்க வாங்க. யோ டாக்டர் யோகேஸ்வரன், யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது சரியா? நான் நான் ஒரு மெடிக்கல் அட்மின்.
அரவிந்தன் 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 இங்க வாங்க.
நீ
நீங்க நிப்பாட்டி நான் உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் தான், சரியா?
நீங்க கதைங்க சரியா?
அரவிந்தன் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான், சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ, சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீரென்று அவர் கூப்பிட்டு வந்தாருமே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது,
நானே
அவர் கூப்பிட்டு நான் வரையில இருக்கு.
சரியா?
அதை நீங்க
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா?
சரி, இப்ப நான் எடுக்க கூடாதானே?
இது புள்ள, வீடியோ எடுக்கிறது புள்ள அரவிந்தன், சரியா?
நான் எடுக்கல, நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல.
நான் உன்னோட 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 யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான், சரியா?
ரைட், நான் எடுக்கல சார், நான் எடுக்கல. ஓகே ஓகே, நான் எடுக்கல.
உனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று தாரேன், சரிதானே?
அவர் எடுக்கலாம், நான் எடுக்கல.
அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும், அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும், சரியா?
நீங்க கத்தலாம், நீங்க கத் என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு யாருக்கு அசாத் இல்ல, அசாதின் பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க hospital நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து கத்தலாம்.
Yes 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 doctor, yes.
போட்
கத்தலாம இல்ல, நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு நீ யாரு யார் ரைட்ஸ் டாக்டர்?
நான் ஹாஸ்பிட்டல் நான் ஒரு நான் ஒரு hospital let me talk myself let me talk myself.
அது சொல்லுங்க. எங்களோட staff என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
I am a hospital director as well. And எப்போ இப்பவும் நான் தான்.
எப்ப எந்த காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
No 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 உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா அசாத்?
ah மன்னார் ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழில் சொல்லுவேன் நான்.
மன்னார் ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? மன்னார் ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேறு ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒருத்தர் வந்து கதைக்கல,
டாக்டர் வந்து அது அனுமதி எடுத்து உள்ள போலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க டிரெக்டர்.
யார்கிட்ட கதைச்சு நீங்க?
ஆ ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டு நீங்க சொல்ல வேண்டியது இங்கே ஆசாத் வந்து ரெண்டு மூணு மாசம் சரிதானே?
ஆ ரைட். நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம். ரைட், விளங்கல.
அது ஆசாத் டாக்டர் வந்தவங்க டாக்டர் மூன்று மாசம்.
அவரே சம்மாந்துறையில் கணக்கு வழக்கல்றது தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வழக்கு உங்களுக்கு வழக்கு
அப்படியா? ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதலில் அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனை அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அது வீடியோ எடுக்கணும் சொன்னேன். நான் நான் நாளை போலீஸ் சொல்லி நான் நாளை போலீஸ் சொல்லி போடணும்.
ஆ நீங்கள் எடுக்கலையா? இவர் எடு உன்னோட கிடக்கு தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து.
உங்களுக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்க போலீஸ் சொல்லி சாட்சி காட்டுறோம்.
ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கீங்க, நான் අපිත් දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් එන්න කියන කට්ටිය
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මැරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයා ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මොනව කරන්නද කියලා දන්නවා.
මමත් ඩොක්ටර් කෙනෙක්. හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ දොළහට ඇවිල්ලා තියෙනවා හත වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්.
මේ ඔයාලට ඔයා ඇඩ්මිට් කර ඉරනවා කියලා කොහොමද මේ පොසිෂන් එක අතුරට එන්න පුළුවන්?
ඒකට මොක කවුද කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ ඈ ඩිරෙක්ටර් කිව්වාද අපේ කට්ටියට?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ නෑ.
නෑනේ.
ඔයාලා ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ එම් ඕ කෙනෙක් නේ. මම එම් එස් සී ඇඩ්මින් කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර බේර ගන්න හදන්න එපා.
මොනවද? අපි දන්නවා ඩොක්ටර් ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි කුසාවේ දානවා මේ කේස් එක. කුසාවේ බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි කුසාවේ බලාගමු.
දාන්න දන්නවා.
හරිද? හරි හරි අපි බලාගමු. வணக்கம், நான் doctor ramanathan அர்ச்சுனா. நான் வந்து பேராதனிலேருந்து நாலு மணிக்கு வலிக்கிட்டு இப்போ இங்கே நேரம் வந்து சரியாக பதினொன்று ஹால் பதினொன்றரை ஆகுது, பதினொன்று இருபத்தி மூன்று. சாவச்சேரி சாரி மன்னார் சாவச்சேரி என்று வருது. மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் ஒரு டென் நைன் தேர்ட்டி அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். வரைக்குள்ள வந்து அங்கே ஒரு சிங்கள டாக்டர் ஒரு ஆள் தான் ஓபிடி தவிர மோ அவர் ஓபிடியில் இருக்கல. He went to sleep. அவர் நித்ரா ஓபிடியிலையும் இருக்கல. பத்து மணிக்கு அவர் நித்ரா உள்ள போயிட்டார். அதுக்கு பிறகு அவரோட கதைச்சு நான் அப்போ சரியான ரஃபாக தான் கதைச்சவர். நீர் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர? அப்போ நான் சொன்னேன், அப்போ நான் ஒரு டாக்டர், அதோட நான் ஒரு மெடிக்கல் அட்மின், இப்போவும் சிஸ்டத்தில் தான் இருக்கிறேன். நான் நான் வந்து உங்களோட கதைக்கிறதுக்கு என்னென்னு கதைக்கிறதுக்கு கேட்க அப்போ அவர் கத்திக்குள்ளாரி டாக்டர் அசாத்துக்கு கோல் எடுத்தார். அப்போ அசாத் கதைச்சிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே போய் கதைச்சினோம். திருப்பி வந்து கதைச்சினோம். ஒரு திருப்பி வந்து கதைச்சினோம். அப்போ கதைச்சிட்டு வந்து அவர் சொன்னார், நீர் உள்ளுக்க போயிடாது, பெர்மிஷன் தரேன். சொன்னார், நீங்கள் எனக்கு பெர்மிஷன் தரையில ராசா, நான் போயிட்டு வரேன்னு போட்டு போட்டுக்கு போனேன். போட்டை போய் மிஸ் மேரோட கதைச்சேன் நான். போட்டுண்ட மிஸ் மேட்ட கதை மாதிரி துளசி இன்னொரு மிஸ் ஒன்று கதைச்சவா, மற்ற இன்னொரு மிஸ் ஒரு ஆள் முதல்ல அவன் ரெக்கார்டிங் எல்லாம் வச்சிருக்கிறேன் நான் கதைச்சது. வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து ஏழு மணி கன்யூலா கூட போடாம தான் அந்த பேஷண்ட் செத்து இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வா வெளியே வான்னு சொல்லிட்டு ஜூனியர் லீடர் வந்து கத்தினவர். அந்த ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் நிற்கிறார், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூனியர் லீடர் கத்தினவர். அவர் டாக்டர் எம்எஸ்க்கு எப்படி கத்துறது தானே நாங்கள் டிபார்ட்மெண்ட் இன்கொயரி போடுவோம். அதுக்கப்புறம் நான் ஓபிடிக்கு வந்தேன்னா டாக்டர் அசாத் அதுக்கப்புறம் வந்தவர் கொஞ்சம் நிறவரியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வடிவாக தெரியலை. கண்ணெல்லாம் சிவப்பாக இருந்தது. அது பிறகு அவர் கத்தின அந்த வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் வருமான்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த வீட்டை வீட்டை போகிறேன்னு. சரி, சரியான கவலையாக இருக்கேன்னு சொன்னால் ஒரு கொலையை செஞ்சுட்டு நாங்களே என்கொயரி செய்யலாது, அதை போலீஸ் தான் அந்த என்கொயரி செய்யணும். இரவு பன்னெண்டு இருபத்தி மூன்றுக்கு ஏதோ பேஷண்ட் வந்திருக்குது. விடிய ஏழு மணி வரைக்கும் ஒரு கனிவிழா கூட கூட தான் செத்துருக்கு. அதுக்குரிய நியாயத்தை நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். இவர் டாக்டர் அசாத் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே படித்து வச்சிருக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. Thank you so much. இப்போ ஏர்லி மார்னிங் ரெண்டு பத்து. இவ்வளோ நேரம் நான் இவ்வளோ நேரம் நான் அந்த சம்மந்தப்பட்ட ஆக்களோட காய்ச்சி இவ்வளோ நேரம் காய்ச்சி நான் ஒரு வெரி பியூர் மெடிக்கல் நெக்லிகன்ஸ். அது வந்து அவையாவே அக்செப்ட் பண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. பட் நான் அவையிட்ட கிளியராக கேட்டுனான் என்ன செய்கிறதுன்னு சொல்லி. இப்போ நியாயமன்ற ஒன்று கிடைக்க வேணும். நாங்கள் ஒரு ஒரு பிழை கொலையும் பிழையம் ஒன்று செய்து போட்டு இப்போ இந்த அதுக்கும் வந்து நாங்கள் ஜிஎம்ஓஏ நாங்கள் டாக்டர்ஸ் என்று சொல்கிறத விட இறங்கி போய் அந்த சம்மந்தப்பட்ட அந்த வழியில் நாங்கள் ஜோதிச்சு பார்க்கணும். நான் சரியான கவலையாக இருந்தது. நான் பிள்ளையும் பார்த்தேன். எனக்கு ஞாபகம் வந்தது, நான் இந்த பிள்ளையை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து சிசேரியன் செய்த அப்புறம் கையில் வேணுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்கு சொல்ல தெரியலை, டாக்டர் அசாத்தா இருக்கலாம் அல்லது அங்கே இருக்கிற ஜிஎம்ஓ ஆக்டிவிஸ்டாக இருக்கலாம். அவ பிள்ளைன்றதை பிள்ளைன்ற ஒப்புக்கொண்டிருந்தால் அவ வந்து காய்ச்சிருக்கலாம். நானுமே அங்கே வரணுமண்டோ இல்லாட்டி இந்த பிரச்சனையை பெருசாக்கணுமண்டோ இல்லை இல்லை. பட் இதில் எனக்கு தேவை இந்த நியாயம் கிடைக்கணும் கட்டாயம். அதாவது வந்து நெடுக அப்படியே விட்டுட்டு இருக்கலாது. பட் நான் இப்போ நாளைக்கு விடிய கூட நான் ப்ரிப்பேர் பண்ணி கம்ப்ளைண்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். ஏனென்றால் இது வந்து ஒரு டாக்டர்ஸுக்கு எதிராக வந்து சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் போய் அவையால் செய்ய இயலாது. பட் அதுக்குரிய லீகல் சப்போர்ட் எல்லாத்தையும் நான் செய்வேன். அதுக்குரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற யாராவது செய்யுங்கோ. நான் அவைய டிரெக்ட் கண்டாக்ட் எடுத்து தாரேன். அவைக்கு வந்து கோர்ட்ஸுக்கு போகிறதா இருக்கட்டும் அல்லது அந்த பிள்ளையை வளர்க்குறதா இருக்கட்டும். மற்றது நான் என்ன கவலைன்னு சொன்னால், இப்போ தான் நான் பார்த்தேன், நான் அந்த பிள்ளை வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஜூனியர் ஸ்டாஃப் ஸ்ரீ ஜெய ஜெயவர்த்தனபுரவில் ப பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருக்கு அந்த பிள்ளை. அதான் எனக்கு சரியான கவலை. நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அது மாதிரி அந்த பிள்ளை பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறா. சரியான கவலையாக இருந்தது பார்க்க. ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மாஸ்டர்ஸை முடிச்சு போட்டு நான் கன்வெகேஷனுக்கு போகாமல், மாஸ்டர்ஸ் இல்லை அண்டர் அண்டர் கிராஜுவேட் முடிச்சுட்டு நான் கன்வெகேஷனுக்கு கூட போகாமல் இருக்கிற பிள்ளைய உண்டை நாங்கள். இது ஒரு பெரிய ஸ்டோரி. நான் நாளைக்கு ஃபுல்லாக கடிதம் அடிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். இரவு பன்னெண்டு ஒரு மணிலேருந்து விடிய ஏழு மணி வரைக்கும் பெட்லேயே ப்ளீட் பண்ணி கொண்டிருக்கு. ஒரு க கனிவுலா கூட போடையில, டாக்டர்ஸும் வந்து பார்க்கல. இப்போ அவைக்கு ஒரு ட சான்ஸ் ஒன்று கொடுக்குறோம், கொடுப்போம். அவையாவே செட்டில்மெண்ட்டுக்கு வந்து அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு காய்ச்சா நான் திருப்பி போயிடுவேன். நாங்கள் எஃப்ஹெச்பிக்கு போடுவோம், இன்டர்னல் இன்கொயரி வரும், டிஸ்ட்ரிக்ட் மெட்டர்னல் டெத் ரிவ்யூ, மெயின் மெட்டர்னல் டெத் ரிவ்யூ அந்த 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 கண்மூடி அது வந்து நாங்கள் அகடமிக்காக செய்கிறது நல்லா இருக்கும். இப்போ இது எங்கண்ட பிள்ளை எங்கண்ட அம்மா செத்தா பிறகு நாங்கள் மெட்டர்னல் டெத் ரிவ்யூ செய்து கொண்டிருக்கிறோமான்றது டவுட். அதுக்கு பிறகு டாக்டர் அசாத் வந்து நான் நினைக்கிறேன் அவருக்கு ஏற்கனவே சமாந்திர ஹாஸ்பிட்டலில் கணக்கு கேஸில் இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டிரெக்டராக இருக்க வெரி இம்பார்ஷியலாக ஜெனுவினாக இருக்கணும். நாங்கள் எங்கண்ட எங்கண்ட இஷ்டத்துக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிடாது. But it's not it's not a first incident. நான் அங்கே போய்க்கலையும் டாக்டர் அசாத் வந்து என்னோட கதைச்ச விதம் எல்லாம் சரியான பிள்ளையாக இருந்தது. நான் போனது வந்து இப்போ இப்போ ரெண்டு மணி டை கட்டாமல் அப்படியே சொல்கிறேன்டா. நான் போனது எந்த நேற்று பின்னேரம் கண்டிக்கு போய் முந்தாத்து பின்னேரம், அதுக்கப்புறம் நேற்று கண்டியிலேருந்து இரவு இரவா திருப்பி இங்கே மன்னாருக்கு ஓடி வந்து அப்படியே ஓடி திரிகிறேன். ஏனென்றால் ஒரு லிமிட் இருக்கணும். அதாவது மெடிக்கல் நெக்லிகன்ஸ் செய்யலாம், நியமிஸ் அதில் பரவாயில்லை. பட் இந்த இரவு ரெண்டு மணி போன பேஷண்ட் விடிய ஏழரை மக்க வரைக்கும் பார்க்காம அந்த வார்டில் இருந்த டாக்டர்ஸ் என்னோட கதைச்ச விதம், என்னை கெட் அவுட்டுன்னு சொன்ன விதங்கள் எல்லாத்தையுமே பார்க்கல. இப்போ நான் எந்த வார்டுக்கு வந்து ஒரு ஆள் இப்படி வந்திருந்தால், ஒரு மெடிக்கல் அட்மின் ஸ்பெஷலாக ஹைராக்கியில் வந்து மேலே உள்ள ஒரு ஆள் வந்திருந்தால் நான் அதை வடிவாக காய்ச்சிருப்பேன். அண்ணா ஓமன் அப்படி தான் பிரச்சனை, நான் இரவு வந்து பார்க்காம விட்டேன், சொல்லி நான் ஏதாவது செய்வேன் செய்யலுமாண்டா நான் பேரண்ட்ஸோட கூப்பிட்டு காய்ச்சி அந்த ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டோடைய அவ வந்து தங்களோட பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும்னு தான் எதிர்பார்க்கணும். பட் இதில் தயவு செய்து அரசியலை கொண்டு வந்து போட வேண்டாம். நான் ஒரு டாக்டராக தான் இங்கே வந்தேன்னா நான் இப்போ மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு மெடிக்கல் அட்மினுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு டிரெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணி போட்டு போய் ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்கிறேன்னு பார்க்கலான்றது வந்து கேள்விக்குறி. செக்ரட்டரி இதை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. சரியான பிள்ளையான விஷயம் செய்து செய்து போட்டு அதை மறைக்கிறதுக்காண்டி இப்போ இந்த ஜிஎம்ஓ அதுன்னு சொல்லி நாளைக்கு. குட் மார்னிங், நான் டாக்டர் அர்ச்சுனா. இன்றைக்கு காலமே பதினொன்று முக்கால் இப்போ போலீஸ் ஏஎஸ்பி வந்து கதைச்சவர் என்னோட. Is a very clever and very nice officer who has asked me to come to the A S P office. என்னை வந்து ஏஎஸ்பி ஆஃபீஸுக்கு ஒருக்கா வர சொல்லி கேட்டீங்கன்னா அதால் ஏஎஸ்பி ஆஃபீஸுக்கு போகிறேன். It's it's a friendly call, it's a official call, it's not unofficial or threatening call. It is a friendly call or official call for a uh, inquiry. Uh, therefore, I am leaving to the A S P office. I guess uh, A S P office. Thank you so much. I respect uh, the law and order. Therefore, uh, for their call, I am going to the A S P office. Thank you so much.